Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
3 மாதம் கருவேப்பிலையை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன தெரியுமா? தாளிக்கும் போது சேர்க்கப்படக்கூடிய ஒரு பொருள் தாங்க இந்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை பல பேர் சாப்பிடும் போது தூக்கி எறிஞ்சிடுவோம். ஆனா கருவேப்பிலை உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கருவேப்பிலையை வச்சு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நம்மளால தீர்வு காண முடியும். அதிலும் உடல் பருமனை குறைக்க, நீரிழிவை தடுக்க, மலச்சிக்கலை போக்க, செரிமான பிரச்சனையை தடுக்க அப்படின்னு பல இதை நம்ம கருவேப்பிலையை கொண்டு சரி பண்ணலாம். ஆனா அதுக்கு அந்த கருவேப்பிலை பிரச்சனைக்கு என்ன மாதிரி பயன்படுத்தணும், இது உடம்புல ஏற்படக்கூடிய பிரச்சனையை குணப்படுத்த எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்றத பத்தி தான் நான் இங்க சொல்ல போறேன். இரத்த சோகை. நாள்பட்ட இரத்த சோகை இருக்கவங்க உலர்ந்த கருவேப்பிலையை பொடி பண்ணி சுடுநீர் இல்லைன்னா பால் கூட கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமா சரியாகும். கண் புரை. வயசான காலத்துல கருவேப்பிலையோட சாறு எடுத்து அந்த சாறை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அது பார்வை கோளாறை தடுக்கிறது மட்டும் இல்லாம முதுமையில ஏற்படக்கூடிய கண்புரை நோயுடைய தாக்கத்தை தடுக்கும். மலச்சிக்கல். மலச்சிக்கலால பல நாளா அவஸ்தைப்பட்டுட்டு வரவங்க அப்படின்னா ஒரு 4-5 நாள் கருவேப்பிலைய வெயில் நிழல்ல உடுத்தி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கருவேப்பிலை பொடி கூட தேனை கலந்து சாப்பிட்டுட்டு வாங்க. இப்படி 2-3 தடவை ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கலிருந்து சீக்கிரமா நிவாரணம் கிடைக்கும். வயிற்றுப்போக்கு. 15ல இருந்து 20 கருவேப்பிலைய இலையை எடுத்து அரைச்சு சாறு எடுத்து அது கூட ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு இருந்துச்சுன்னா அது உடனடியா நின்று போயிடும். உடல் பருமன்.
tamiltv.com.
உடல் பருமனால கஷ்டப்படக்கூடியவங்க தினமும் காலையில எந்திரிச்சதுமா ஒரு வெறும் வயிற்றுல 10 கருவேப்பிலை இலையை சாப்பிட்டுட்டு வாங்க. இதனால உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு கரைக்கப்பட்டு உடல் பருமன் குறையிறது மட்டும் இல்லாம நீரிழிவு கூட தடுக்கப்படும். முக்கியமா இந்த முறையை நம்ம 3 மாசம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உடல் எடையில நல்ல மாற்றத்தை காணலாம். வயிற்று கடுப்பு. வயிற்றுப்போக்கு கூட ரத்தமும் சளியும் வெளியேற நிலைதான் வயிற்று கடுப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பிரச்சனைக்கு வீட்டிலேயே நம்ம தீர்வு காண்றதுக்கு தினமும் 8ல இருந்து 10 கருவேப்பிலை இலையை பச்சையா சாப்பிடணும். காலை சோர்வு. கர்ப்பிணிகளுக்கு காலை சோர்வு ஏற்படும். இதை தவிர்க்க ஒரு 10 கருவேப்பிலை இலையை அரைச்சு சாறு எடுத்து அது கூட ஒரு 2 ஸ்பூன் எலுமிச்சை சாறையும் 1 டீஸ்பூன் தேனையும் கலந்து சாப்பிடுங்க. குமட்டல் மற்றும் வாந்தி. மோர் கூட கருவேப்பிலையை அரைச்சு கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா குமட்டலும் வாந்தியிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். செரிமான கோளாறு. செரிமான கோளாறால அவஸ்தைப்படக்கூடியவங்க கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதை அரைச்சு சாறு எடுத்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடனடியா செரிமான பிரச்சனை குணமாகும்.
பசியின்மை மற்றும் சுவையின்மை. உங்களுக்கு சரியா பசி எடுக்கலையா, எந்த சுவையுமே தெரியலையா அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு மோரில் கருவேப்பிலையை அரைச்சி பேஸ்ட் செஞ்சு சேர்த்து அது கூட சீரகப்பொடி, பிளாக் சால்ட்டு இதெல்லாம் சேர்த்து கலந்து குடிச்சிட்டு வாங்க. சிறுநீரக பிரச்சனைகள். கருவேப்பிலை ஜூஸ் கூட ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனை குணமாகும். பூச்சிக்கடி. பூச்சிக்கடியை குணப்படுத்த கருவேப்பிலை மரத்துல இருக்கக்கூடிய பழத்தை அரைச்சு அது கூட எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து பாதிக்கப்பட்ட இடத்துல தடவை விரைவில் சரியாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.